கருத்தரங்கத்தினுடைய முதல் நிகழ்வாக கள்ளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் N.சரவணத்தேவர் மழவராயர் அவர்கள் இப்பொழுது கருத்துரை வழங்குகிறார்கள்.
இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய, வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து தமிழ்குடி சாதி உறவுகளுக்கும், தமிழ்குடி சாதி தலைவர்களுக்கும் மற்றும் பாட்டாளி_மக்கள்_கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரரசன், பெரும்பாட்டன், மாமன்னன், கள்ளச்சோழன் ராஜராஜ சோழத்தேவரன் ஆசியோடு எனது உரையை துவங்குகிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சாதிவாரி கணக்கெடுப்பு அண்ணா ம-, மரியாதைக்குரிய பாலண்ணன் வந்து இதோட முக்கியத்துவம் என்ன, இதோட பிரதிநிதித்துவம் என்னன்னு மிக தெளிவாக விளக்கம் அருமையா சொன்னாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஐயா அவர்கள் நம்ம சமுதாய மக்கள் மட்டும் பத்தாது, எல்லா சமுதாய மக்களும் வளரணும், எல்லா சமுதாய மக்களும் முன்னேறணும், எல்லா சமுதாய மக்களும் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்று திரட்டி எல்லா ம-, கிட்டத்தட்ட எல்லா சமுதாய தலைவர்களும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் ஒரு கட்டமைப்பை ஐயா அன்றைய காலகட்டத்தில் உருவாக்கின காலங்களும் உண்டு. அது வந்து இடைப்பட்ட காலகட்டத்திலே உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா அந்த தமிழ்குடி சமுதாயம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டான்னா அந்த திராவிட அரசெல்லாம் ஆட்சி பண்ண முடியாது, இந்த திராவிட அரசுகள் வந்து அரசியல் நடத்த முடியாது என்பதற்காக இதுக்கு இடையிலே அந்த ஒற்றுமைக்கான பயணம் வந்து இடையிலே வந்து சரியா கொண்டு போக முடியாம போகுது. ஆஹ் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் எல்லா நம்ம சமுதாய மக்கள்லாம் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி எத்தனை நம்ம வந்து எத்தனை தடவை கோரிக்கை வச்சாலும் இது வந்து காதுல வாங்காத மாதிரி தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது கண்டிப்பா. அந்த மாதிரி இருக்கு இந்த திராவிட அரசோட ஆட்சி. எத்தனை முறை எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் எத்தனை போராட்டங்கள் முன்னெடுத்தாலும் இது வந்து மத்திய அரசு தான் செய்யணும், மாநில அரசு செய்யறதுக்கு எங்களுக்கு வந்து ரைட்ஸ் கிடையாது. அதாவது காரணம் காட்டுறதுக்கு ஒரு வழி, மத்திய அரசு மேல பழி, அதுக்காக அதுக்கான முயற்சிகள், அதுக்கான இது இடஒதுக்கீடு என்ன, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான வழியே இல்லை, அதற்கான திட்டமும் செயல்படுத்துறது இல்லை. அதாவது வ-, வடமாவட்டம் ஃபுல்லா இன்னைக்கு ஆரம்பிச்சு வடமாவட்டம் ஃபுல்லா இன்னைக்கு ஃபுல்லா எல்லாமே ஆரம்பிச்சு நான் மிகப்பெரிய அளவில் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதை இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இது வந்து மிக மிக வேண்டும் என்று, ஏன்னா அண்ணா சொன்ன மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா நானூத்தி முப்பத்தாறு சாதியில எந்தெந்த சாதி மேன்மை, அதாவது எந்தெந்த சமுதாயத்துல எந்தெந்த மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கிற அந்த கணக்கெடுப்பு தெரிஞ்சிடும், சதவிகிதம் தெரிஞ்சிடும். இது தெரிஞ்சிட்டா இவங்களால அரசியல் பண்ண முடியாது, திமுக அதிமுகவால அரசியல் பண்ண முடியாது. அதுக்காக இதை வந்து ஒரு மடைமாற்றம் செய்து காலந்தாழ்த்தி காலந்தாழ்த்தி மத்திய அரசு மீது பழி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம அனைவரும் ஒன்று திரள வேண்டும். அதாவது நாங்க இன்னைக்கு ஒட்டுமொத்த எங்க கள்ளர் சமுதாயத்தோட கள்ளர் சமுதாயத்தின் பிரதிநிதி பிரதிநிதியா நான் நான் அந்த மேடையில கலந்துருக்கிறேன். இந்த மேடையில கலந்துக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டுமல்லாது பிரிட்டிஷ் ஆட்சியிலே ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தென் தமிழ்நாட்டிலே இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு காப்பதற்கு பிரிட்டிஷ் படையால் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கள்ளர்கள் ஒரு லட்சம் கள்ளர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடுன்னா எங்க கள்ளர் சமுதாயத்துக்கு ஒரு எட்டா கனியாக இருக்கிறது. அரசு வேலை வாய்ப்பு, அதாவது அரசு வேலை வாய்ப்புகள்ல வந்து எங்க சமுதாயம் இன்னைக்கு முன்னே வர்றதுக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் வர்றதுக்கு அது எட்டா கனியா இருக்கிறது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு இருக்க இந்த இடஒதுக்கீடு எப்படின்னா சிம்பிளா நான் அதிகமா சொல்ல வரல, இதுல ரொம்ப டெப்தா போய் பார்க்கணும் தேவையில்ல. ஒரு ரேஷன் கார்டு ரெண்டு, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு ஃபேமிலி, அது ரெண்டு பேரு, இன்னொரு ரேஷன் கார்டு அஞ்சு பேரு, இன்னொரு ரேஷன் கார்டுல ஒரு குடும்பத்துல பத்து பேரு, ரெண்டு பேருக்கு உள்ளவங்களுக்கு பத்து கிலோ அரிசி, அஞ்சு கிலோ அஞ்சு பேர் இருக்க குடும்பத்துக்கும் பத்து கிலோ அரிசி, அதே மாதிரி பத்து பேர் இருக்கவங்களுக்கும் பத்து கிலோ அரிசி. இப்படிதான் இந்த இட ஒதுக்கீடு இருக்கு. இந்த நிலை மாறணும்னா கண்டிப்பான முறையில சாதிவாரி மக்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமா அனைத்து சமுதாயத்துக்கும் எந்தெந்த சமுதாயம் எத்தனை எவ்வளவு பர்சன்டேஜ்ல விகிதாச்சார அடிப்படையில் எவ்வளவு பேர் வாழ்றாங்கிறத சம பங்கீடாக கொடுப்பதன் மூலமா தான் இங்க வந்து ஏன் சமுதாயம் மட்டும் இல்ல, வன்னியர் சமுதாயம் மட்டும் இல்ல, அனைத்து தமிழ்குடி சமுதாயம் கிட்டத்தட்ட நானூத்தி முப்பத்தி ஆறு சமுதாயமும் வளர வேண்டும். எல்லா சமுதாயத்திலையும் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பேர்ல இருந்து நாற்பது சதவீதம் பேர் அடித்தட்டு மக்கள் வாழ்கிறார்கள். அந்த மக்கள் எல்லாம் முன்னேறணும்னா, அதாவது ஒரு சமுதாயம் முன்னேறதுக்கு வந்து ஒண்ணு தொழில், இல்லைன்னா கல்வி வேலை வாய்ப்பு. இப்ப இந்த மாதிரி அடித்தட்டு மக்கள் எல்லாம் முன்னேறதுக்கு வாய்ப்பு வந்து கண்டிப்பாக கல்வி வேலை வாய்ப்புல மட்டும்தான் அவங்கள வளர முடியும், முன்னேற முடியும். அது மட்டும் இல்லாது சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக அனைத்து சமுதாயங்களுக்கும் நல வாரியங்கள் அமைப்பதன் மூலமாக நல வாரியங்கள் அமைக்க வேண்டும். நல வாரியங்கள் அமைப்பதன் மூலமாக அனைத்து சமுதாய மக்களுக்கும் அரசியலிருந்து உதவிகள் கிடைக்கப்படும். அப்படி இருக்கப்பட்ட எல்லா சமுதாயம் வளரணும், எல்லா சமுதாயம் முன்னேறலாம், முன்னேற முடியும். ஒவ்வொரு சமுதாயத்திலும் இப்ப வன்னியர் சமுதாயத்துல பாத்தீங்கன்னா அத்தனை உட்பிரிவு, கள்ள சமுதாயத்துல பாத்தீங்கன்னா எங்களுக்கு அத்தனை உட்பிரிவு. இப்ப எங்களுக்கே பாத்தீங்கன்னா கூத்தாப்ப நாட்டு கள்ளர்கள், பெரிய சூரிய நாட்டு கள்ளர்கள், வீசங்கி நாட்டு கள்ளர்கள், தொண்டைமான் கள்ளர்கள், மேலூர் கள்ளர்கள், வெள்ளலூர் நாட்டு கள்ளர்கள், சிவகங்கை கள்ளர்கள். இதுல பாதி பேர் பிசி சர்டிபிகேட் வாங்குறோம், பாதி பேர் எம்பிசி சர்டிபிகேட் வாங்குறோம். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கும்போது இது வந்து ஒவ்வொரு சமுதாயத்தில் இருக்க உட்பிரிவுகளை வந்து ஒன்னா சேர்க்கணும், ஒரு ஒற்றை சான்றிதழ் பெறணும், எல்லா சமுதாய மக்களும் வளரணும். கண்டிப்பான முறையில பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்கும் இந்த சமூக நீதி வாரி, அதாவது சமூக நீதி காக்கா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்த ஆர்ப்பா இதுல இந்த நிகழ்வில் பங்கேற்பது மட்டுமல்லாமல் இனி வரும் காலங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்கும் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் மூலமாகவும் கண்டிப்பாக இதில் கள்ளர் முன்னேற்ற சங்கம் கலந்து கொள்ளும். கள்ளர் முன்னேற்ற கள்ளர் முன்னேற்ற சமுதாய மக்களும் கலந்து கொள்வோம். இது கண்டிப்பான முறையில் இப்படி எல்லாருமே ஒற்றுமையா சேர்ந்து செஞ்சோம்னா மட்டும்தான் இது மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும்னு சொல்லி கூறி வாய்ப்பு தந்தமைக்கு விடை கூறி நன்றி கூறி விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் வீரவேல்.